Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
கருணாநிதி பேரன் ஸ்டாலின் மகன் என்பதற்காக துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கலாமா என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். சேலம் ஓமலூரில் அவர் செய்தியாளர்களிடம் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
ஆமாம், அவர் பொதுச் செயலாளர் என்ன சொல்லியிருக்காரு? திமுகவுடைய பொதுச் செயலாளர் என்ன வலைதளங்களில் விட்டுருக்காரு?
அவர் என்ன கால் காலில் கட்டு போட்டிருக்கு, அதனால நிற்க முடியலன்னு சொல்லியிருக்காரு.
நிற்க முடியல சொல்லியிருக்கிறார். அவருக்கு இந்த குழுவுக்கு என்ன வித்தியாசம்? கால் நிற்கிறதுக்கும் குழுவுக்கு என்ன சம்பந்தம்? நின்றுக்கிட்டா குழு பரிசீலனை பண்ணுது, அமர்ந்துக்கிட்டு தானே குழு டிஸ்கஸ் பண்ணுது. அதெல்லாம் நொண்டி சாக்கு.
அது என்ன மாஞ்சாய் விவகாரத்துல தமிழ்நாடு தேயிலை தோட்டத்தை
அதில் அவர் என்ன சொ எனக்கு கிடைத்த தகவல், நானும் உறுப்பினராகத்தான் இருக்கின்றேன்.
ஆ
யார்? திரு அந்த திமுகவுடைய பொதுச் செயலாளர், நானும் திமுகவில் உறுப்பினராகத்தான் இருக்கின்றேன் என்று அவர் செய்தி வெளியிட்டிருப்பதாக எனக்கு கிடைத்த தகவல்.
அமைச்சரவை மாற்றம், உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி அப்படிங்கிற தகவல்கள்லாம் பரவலாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு.
பரவலா பரவிட்டு இருக்கு.
இதெல்லாம் ஸ்டாலின் கேட்குற கேள்வி.
பிரதான எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சிகள்
இதெல்லாம் ஸ்டாலின் கேட்குற கேள்வி. திரு ஸ்டாலினிடம் இந்த கேள்வி கேளுங்க. அவர் தான் அமைச்சரவைகளை மாற்றி அமைக்கக்கூடிய அதிகாரம் இருக்குது. எங்களுக்கு என்ன தெரியும்? உங்கள் உங்களாட்டு இருக்கிற தொலைக்காட்சியின் மூலமாக, நாங்கள் ஊடகத்தின் மூலமாகத்தான் நாங்கள் செய்தி தெரிஞ்சுக்கிறேன். எழுத பரவலான வருகின்ற செய்தியின் மூலமாக தெரிஞ்சுக்கிறேன். ஆக யாரை மாற்றுவது என்ற அதிகாரம் முதலமைச்சர் தான் இருக்குது.
இல்ல, துணை முதல்வரா உதயநிதி ஸ்டாலின் நியமிச்சா வரவேற்கிறீங்களா?
தன் மகனுக்கு துணை முதல்வர்.
அது எப்படி வரவேற்க முடியும்? எத்தனை அமைச்சர் இருக்கிறாங்க? என்ன கருணா திரு கருணாநிதியுடைய பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன், அதற்காக துணை முதலமைச்சர் கொடுக்கலாமா? எத்தனை பேர் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை உழைத்தவர்கள், எத்தனை பேர் அணு வாய்ந்த தலைவர்கள் இருக்கின்றார்கள், அமைச்சர் இருக்கின்றார்கள், அவருக்கெல்லாம் ஏன் கொடுக்கல? ஆகவே அது ஒரு குடும்ப கட்சியாக மாறிவிட்டது. குடும்ப கட்சி குடும்ப ஆட்சியாக மாறிவிட்டது.